வான்முகில் அமைப்பின் சார்பாக அரசமைப்பு உரிமை கல்வி மன்றத்தினுடைய நிகழ்வாக அரசமைப்பு சட்ட தினத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த முயற்சிக்காக நான் தம்பி பிரிட்டோ அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற வான்முகில் தொண்டு நிறுவனத்தை சார்ந்த நண்பர்கள், சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றுவதற்காக இருக்கின்ற என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரி சுதா ராமலிங்கம் அவர்களுக்கும், என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் மக்கள் கண்காணிப்பாளர் மன்றத்தினுடைய செயல் இயக்குனர் உயர்திரு ஹென்றி தீபேன் அவர்களுக்கும் மற்றும் இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாடு முழுவதும் இன்று நமது அரசியல் சாசன சட்ட தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தினம் பாராளுமன்றத்திலே நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். அந்த நிகழ்விலே நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாநிலத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் இன்று அரசியல் சாசன சட்டத்தினுடைய பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடிய அந்த முன்பகுதியை வாசித்து இந்த அரசியல் சாசன சட்டத்தினுடைய விழுமியங்களை மக்களுக்கு உணர்த்துகின்ற முயற்சியில இன்று மாநிலங்களிலும் அகில இந்திய அளவிலும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை எல்லாம் விட வான்முகில் நடத்துகின்ற இந்த நிகழ்வு ஒரு சிறப்பான நிகழ்வாக அமைந்திருப்பதற்கு என்ன காரணம் என்றால், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மாணவ மாணவியருக்கு, அதிலும் குறிப்பாக பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய இளம் வயதினருக்கு அரசியல் சாசன சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய அவசியத்தையும் நாம் அவர்களுக்கு எடுத்துரைக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. தம்பி பிரிட்டோ அவர்கள் தன்னுடைய முன்னுரையிலே சொன்னது போல, அரசியல் சாசன சட்டம் அதனுடைய முழுமையான பரிணாமம், அதனுடைய செயல்பாடு, அதனுடைய வீச்சு, தாக்கம் இவற்றை பற்றிய முழுமையான புரிதல் இந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு இருந்தால் ஒழிய அந்த அரசியல் சாசன சட்டம் வெற்றி பெற்றதாக அமைந்துவிட முடியாது. அரசியல் சாசன சட்டத்தை அதனை விளக்கி அதற்கான விளக்கங்களை தருவதற்காக அரசியல் சாசன சட்டத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகளுக்கும் அங்கே வழக்காடுகின்ற வழக்கறிஞர்களுக்கும் உயர்நீதிமன்றங்களில் இருக்கின்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நம்முடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், இவர்களுக்கு மட்டுமே அரசியல் சட்டத்தை பற்றிய தெளிவும் புரிதலும் இருந்தால் போதுமானது அல்ல. இந்த சமூகத்தினுடைய அத்தனை தரப்பினரும், அதிலும் குறிப்பாக சமூகத்தின் அடித்தளத்தில் இந்த சமூகத்தை வழிநடத்தி செல்கின்ற குடிமை சமூகத்திலே இருக்கின்ற பல்வேறு தரப்பு மக்களும் இந்த அரசியல் சட்டத்தினுடைய ஒட்டுமொத்தமான அந்த பரிணாமத்தை அறிந்து கொள்வதுதான் இந்த அரசியல் சட்டத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக அமைய முடியும். இந்த அரசியல் சட்டம் என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கின்ற ஒரு பெரிய ஆயுதம். இந்த உலகத்திலே பல்வேறு நாடுகளிலே அரசியல் சட்டங்கள் இருக்கின்றன. ஒரு அரசியல் சட்டங்கள் இருந்து விடுவதால் மட்டுமே ஒரு நாடு சிறப்பாக ஆட்சி வருகின்ற நாடாக அமைந்து விடாது. நீங்கள் வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், ஹிட்லர் கூட ஒரு வெய்மர் கான்ஸ்டிடியூஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அந்த அரசியல் சாசன சட்டத்தை அவரும் வைத்திருந்தார். சதாம் ஹுசேனுக்கு கூட ஒரு அரசியல் சாசன சட்டம் இருந்தது. ஆனால் அந்த அரசியல் சாசன சட்டம் யாருடைய கைகளிலே இருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 1949 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அந்த டிராப்டிங் கமிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வரையறுப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு அதனுடைய பணியை முடித்து கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய நிர்ணய சபையிடம் அதை சமர்ப்பிக்கின்ற போது அவர் சம்மிங் அப் அட்ரஸ் என்று சொல்வார்கள், ஒரு முடிவுரை நிகழ்த்துகிறார். அந்த முடிவுரை நிகழ்த்துகின்ற போது அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் மிக அருமையான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளில் அவர் சொல்வதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட ஆசைப்படுகிறேன். ஒரு அரசியல் சாசன சட்டம் நல்ல சட்டமா அல்லது தவறான சட்டமா என்பதை யார் முடிவு செய்வார்கள் என்று சொன்னால், அந்த அரசியல் சாசன சட்டம் யாருடைய கைகளில் அமுல்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நபர்களை பொறுத்துத்தான் அந்த அரசியல் சாசன சட்டம் நல்லது அல்லது கெட்டது என்கிற அங்கீகாரத்தை பெறும். ஒரு நல்ல அரசியல் சாசன சட்டம் கூட தவறானவர்கள் கையிலே கிடைத்தால் அந்த அரசியல் சாசன சட்டம் தவறான சட்டமாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் குறைபாடுகள் உள்ள ஒரு அரசியல் சாசன சட்டம் கூட நல்லவர்கள் கையிலே கிடைத்தால் அது நல்ல அரசியல் சாசன சட்டமாக இருக்கும். ஆகவேதான் இந்த அரசியல் சாசன சட்டத்தை தங்களிலே கைகளிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அதிகாரம் பெற்றவர்கள், ஆட்சியில் இருக்கின்றவர்கள், அவர்களுடைய தன்மையை பொறுத்து தான் இந்த அரசியல் சட்டத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கும். நான் அதை பற்றி விளக்கமாக இங்கே பேசுவதால் அது ஒரு அரசியல் மேடையாகிவிடும். ஆகவே நான் அதை தவிர்க்க விரும்புகிறேன். ஆனால் அந்த அரசியல் சாசன சட்டம் செயல்படுகிறதா என்பதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு இந்த நாட்டுடைய நீதிமன்றங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டில் அந்த அரசியல் சாசன சட்டத்தால் ஆளப்படுகின்ற மக்களுக்கு அதில் மிகப்பெரிய பொறுப்பு உண்டு என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த சட்டம் தன்னுடைய நாள் என்று கொண்டாடுகிறது. பொதுவாக நம்முடைய நாட்டிலே பல்வேறு பல்வேறு ஆட்சி என்று சொல்வார்கள். இன்னைக்கு நம்முடைய நாட்டிலே யாருடைய ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால், நம்முடைய ஆளுங்கட்சி சார்ந்த நண்பர்கள் சொல்வார்கள், இங்கே மோடியினுடைய ஆட்சி இந்தியாவில் நடக்கிறது என்று சொல்வார்கள். தமிழகத்திலே யாருடைய ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால், இங்கே தமிழகத்திலே தளபதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி நடக்கிறது என்று சொல்வார். நம்முடைய முதலமைச்சர் அதை திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிறார். நம்முடைய மோடி அவர்கள் குஜராத்திலே முதலமைச்சராக இருந்தபோது அதை குஜராத் மாடல் ஆட்சி என்று சொன்னார். எங்களை போன்ற காங்கிரஸ்காரர்கள் நாங்கள் காமராஜர் ஆட்சி என்று சொல்வோம். ஆனால் இந்த நாட்டிலே நடக்கின்ற ஆட்சியை நாம் என்ன பெயர் சொல்லி யாரெல்லாம் தங்களுக்கு சாதகமாக தங்களுக்கு அனுசரணையாக அழைத்துக் கொண்டாலும் கூட உள்ளபடியே இந்த நாட்டில் எந்த ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. There is a rule of law. அது எந்த சட்டம் என்று சொன்னால் அதுதான் இந்திய அரசியல் சட்டம். இந்த இந்திய அரசியல் சட்டம் இருப்பதினால் காரணமாகத்தான் இந்த 140 கோடி இந்தியர்களாகிய நாம் உலகத்திலே the greatest functioning democracy என்று உலகமே அழைக்கிறது. உலகத்தினுடைய மிகப்பெரிய செயல்படும் ஜனநாயகம் என்று அழைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய பிதாமகர்கள் நமக்கு தந்த இந்த அற்புதமான அரசியல் சட்டம். இந்த அரசியல் சட்டத்தை அவர்கள் 3 ஆண்டுகள் இடைவிடாமல் கூடி வாதித்தார்கள். இடைவிடாமல் கூடி வாதிக்கின்ற போது இரவும் பகலும் வாதித்தார்கள். அந்த அவையிலே இருக்கின்ற ஆளுமைகளை யாரும் நீங்கள் தெரிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். அந்த அவை முரண்பாடுகள் நிறைந்த ஒரு அவையாக இருந்தது. இந்துஸ்தானி தான் இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், இந்துஸ்தானி பேச தெரியாதவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று சொன்ன இந்தி மொழி வெறியர்களும் அந்த அவையில் இருந்தார்கள். இந்து மதத்தை தவிர வேறு எந்த மதமும் இந்த நாட்டில் அதிகாரபூர்வமான அரசு மதமாக இருக்க முடியாது, அரசு மதமாக இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்திய சனாதனிகளும் இருந்தார்கள். அதை போல மிகப்பெரிய சிறுபான்மை சமூகங்களை சார்ந்த இஸ்லாமிய ஆளுமைகள், கிறித்தவ ஆளுமைகள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக நீதியிலே நம்பிக்கை கொண்டவர்கள், இறை மறுப்பாளர்கள், மாநில உரிமைகளில் அதிகமான நம்பிக்கை கொண்டவர்கள், மாநில மொழிகளின் மீது அதிகமான பற்று கொண்டவர்கள் என்று ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு பின்புலத்தை சார்ந்தவராக இருந்தார், ஒரு கொள்கையிலே உறுதி கொண்டவராக இருந்தார், ஒரு சித்தாந்த பிடிப்புள்ளவர்களாக இருந்தார்கள். இவர்கள் மணிக்கணக்காக வாதித்தார்கள், அனல் கணக்க வாதம் பறந்தது. ஆனால் இறுதியில் இவர்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு பல்வேறு கருத்துக்களை உரையாடி பரிமாறிக்கொண்டு இறுதியில் எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கியதுதான் நம்முடைய பிதாமகர்கள் நமக்கு தந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடை. இது எவ்வளவு பெரிய காரியம் என்பதை இன்று நாடாளுமன்றம் நடக்கும் போது நீங்கள் பார்க்கலாம். ஒரு 5 மணி நேரம் கூட நம்முடைய நாடாளுமன்றத்தை அமைதியாக நடத்த முடியவில்லை, விவாதங்கள் நடைபெற முடியவில்லை. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சொல்லுவதை ஆளுங்கட்சியினர் கேட்கவோ, இல்லது அரசு தரப்பு சொல்வதை எதிர்க்கட்சியினர் கேட்கவோ, இவர்கள் இருவரும் சொல்வதை பேரவைத் தலைவர் கேட்பதோ, நடைமுறை விதிகளுக்கு உட்பட்டு நாடாளுமன்றத்தை நடத்துவதோ, ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய உள்நாட்டு யுத்தம் நடப்பதை போல ஒரு சூழ்நிலைதான் இந்த பாராளுமன்றத்திலே நிலவுகிறது. ஆனால் அன்று அப்படி மாறுபாடு கொண்ட கருத்து கொண்டவர்கள், பல எண்ணங்களில் கருத்துக்களில் வேறுபாடுகள் நிறைந்தவர்கள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து விவாதித்து கருத்தொற்றுமை ஏற்படுத்திக் கொள்ள முடிந்தது என்று சொன்னால் அதுதான் இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. அந்த சாசன சட்டத்தை உருவாக்குகின்ற போதே ஏதோ தாங்கள் எடுத்த முடிவு, இந்த அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, என்னாலும் எக்காலத்திலும் இது என்னும் தவறே செய்ய முடியாத, தவறே இழைக்க முடியாத, தவறே நிகழக்கூடாத ஒரு சட்டம் இந்த சட்டம், ஆகவே அதை யாரும் மாற்ற முடியாது என்று அவர்கள் நினைக்காமல் காலத்தின் தேவைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப எப்பொழுதெல்லாம் கால மாற்றங்கள் அழைக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் கால சூழலுக்கு தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கான அனுமதிகளை வழங்கினார்கள். அந்த அனுமதியின் காரணமாகத்தான் இந்த உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற ஒரு மகத்தான தீர்ப்பு. 1976இல் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இந்த அரசியல் சட்டத்தினுடைய முகப்பிலே இரண்டு அருமையான வார்த்தைகளை சேர்த்தார்கள். இந்த நாட்டின் குடியரசு என்று அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்திலே இதை செக்குலர் அண்ட் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் என்று அழைப்பதற்கான திருத்தத்தை கொண்டு வந்தார். இந்த திருத்தம் செல்லாது, இந்த திருத்தத்தை எடுத்துவிட வேண்டும், இந்த செக்குலர் என்கிற வார்த்தையையும் இந்த சோசியலிஸ்ட் என்கிற வார்த்தையையும் எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்திலே மூன்றாவது முறையாக வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. 1976இல் 42வது அரசியல் சாசன சட்ட திருத்தம் என்கிற பெயரிலே கொண்டு வரப்பட்ட அந்த திருத்தம் என்பது செல்லாது, இந்த நாட்டை சோசியலிஸ்ட் என்று அறிவிப்பதற்கும் இந்த நாட்டை செக்குலர் என்று அறிவிப்பதற்கும் அன்றைக்கு இருந்த பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை, ஆகவே அந்த வார்த்தைகளை எடுத்துவிட வேண்டும் என்கிற வழக்காடிய போது இன்றைக்கு அந்த தீர்ப்பினை இந்த நாட்டினுடைய அரசியல் சட்ட தினமாக நாம் கொண்டாடுகின்ற நாளன்று நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வெகுமதியாக அதை பார்க்க வேண்டும். நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் அந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் மிக அருமையான விளக்கங்களை சொல்லி, சோசியலிசம் என்றால் என்ன, செக்குலரிசம் என்றால் என்ன, இந்திய சூழலில் செக்குலரிசம் என்று சொன்னால் எல்லா மதங்களுக்கும் சமமான மதிப்பு மரியாதை, equal respect for all religions. Socialism means preventing all exploitations, be it economic, be it social, or be it political. அதை போல எல்லா விதமான சுரண்டல்களையும் தடுப்பதற்கான ஏற்பாடுதான் சோசியலிசம். இந்த உரிமைகள் இந்த நாட்டின் எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஏற்பாடுதான் சோசியலிசம். அதை போல இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மதங்களுக்கும் சமமான மதிப்பு மரியாதை கிடைப்பது என்பதுதான் செக்குலரிசம் என்ற அருமையான விளக்கத்தை தந்து இன்று அந்த வாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். என் அன்பிற்குரிய நண்பர்களே, நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தினுடைய பிதாமகர் என்று அழைக்கப்படக்கூடிய பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இந்த நேரத்திலே நாம் நன்றியோடு நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தை வடிவமைக்க வேண்டிய சூழ்நிலை வருகின்ற போது பல்வேறு பெயர்களை பரிசீலித்தார்கள். உலகத்திலே இருக்கின்ற ஜனநாயக நாடுகளில் அன்றைய தினம் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளாக இருந்த அமெரிக்கா, the great Britain போன்ற ஐரோப்பிய நாடுகளிலே அரசியல் சாசன சட்ட வழக்கறிஞர்களாக, நீதி அரசர்களாக பணியாற்றியவர்களை வைத்து இந்த சட்டத்தை நாம் உருவாக்கலாமா என்று அவர்கள் சிந்தித்து அதற்கான ஒரு பட்டியலை தயார் செய்து நம்முடைய தேசத்தினுடைய தந்தை மகாத்மா காந்தி அவரிடம் கொண்டு கொடுத்த போது அவர் அந்த பட்டியலை வாங்கி படிக்கவே மறுத்துவிட்டு, அம்பேத்கர் என்ற ஒரு மாமேதை நம்மிடம் இருக்கின்ற போது எதற்காக இவர்களெல்லாம் என்று சொல்லி நிராகரித்து விட்டு அம்பேத்கரை அந்த அமைப்பினுடைய தலைவராக அவர்கள் நியமனம் செய்தார். அவர் செயல்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை இந்த தேசத்தினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன சட்டத்தினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு காங்கிரஸ் கட்சி ஏற்பாடு செய்து அதற்கான அரசியல் ஆதரவை அளித்து அவரை ஒன்றுபட்ட வங்கதேசத்திலிருந்து அவரை அரசியல் சாசன சட்ட சபைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுத்தது. அதற்கு பிறகு நாடு பிரிவு பெற்ற பிறகு பாகிஸ்தான் தனியாக வந்தபோது அந்த அம்பேத்கர் எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அந்த தொகுதி பாகிஸ்தான் பகுதிக்கு சென்று விட்ட காரணத்தினால் அவருடைய பதவி காலாவதி ஆகிவிட்ட சூழ்நிலையிலே காங்கிரஸ் கட்சி உடனடியாக மகாராஷ்டிராவிலே அந்த அவையிலே இருந்த ஒரு காங்கிரஸ் உறுப்பினரை ராஜினாமா செய்ய சொல்லி அந்த இடத்திலே பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நிறுத்தி வைத்து வெற்றி பெறச் செய்து மீண்டும் அரசியல் சட்ட சபைக்கு அழைத்து வந்தது.
நம்முடைய தேசத்தினுடைய தந்தையும் இந்த நாட்டிலே முதல் பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களோடு பல்வேறு விஷயங்களிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, அந்த கருத்து வேறுபாடுகளுக்கெல்லாம் அப்பால் இந்த தேசத்தினுடைய அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பொறுப்பும் தகுதியும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருக்கு உண்டு என்று நம்பிய அந்த இரண்டு தலைவர்கள், அவர்களோடு இருந்த தலைவர்கள், அவர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய வழக்கறிஞர்கள். காந்தி அவர்கள் பாரட்லா படித்தவர், ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரட்லா படித்தவர்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அவர் மிகப்பெரிய வழக்கறிஞர், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர் மிகப்பெரிய வழக்கறிஞர். இப்படி அந்த அவையிலே அவ்வளவு பெரிய வழக்கறிஞர்கள் எல்லாம், சட்ட நிபுணர்கள் எல்லாம், லண்டன் மாநகர் சென்று மிகப்பெரிய பட்டம் பெற்ற வழக்கறிஞர்கள் எல்லாம் இருந்த சூழ்நிலையிலே தங்களுக்கு யாரும் அந்த இடத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணாமல் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் தான் இது முடியும் என்று அந்த தலைவர்கள் நினைத்தார்கள் அல்லவா? அந்த தலைவர்களை எல்லாம் இப்பொழுது நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களால் தான் இந்த அரசியல் சாசன சட்டம் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. என் அருமை நண்பர்களே, சிகாகோ பல்கலைக்கழகம் ஒரு பெரிய ஆராய்ச்சி நடத்தியது. 1876இலிருந்து உலகத்திலே இருக்கிற பல்வேறு அரசியல் சாசன சட்டங்களை எல்லாம் ஆராய்ந்து அந்த சட்டங்களுடைய செயல்பாடுகளை தொகுத்து பார்க்கின்ற போது ஏறக்குறைய ஒரு 800 அரசியல் சாசன சட்டங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அந்த 800 அரசியல் சாசன சட்டங்களிலே ஒரு 600க்கு குறைவான 550 சட்டங்கள் காலாவதி ஆகிவிட்டன ஏற்கனவே. ஒரு 130 சட்டங்கள் temporarily suspended by the parliament or by the military junta, அந்த நாட்டின் ராணுவ ஆட்சி ஒத்தி வைத்து விட்டது. ஆகவே அமுலில் இருந்த அரசியல் சட்டம் 126 நாடுகளில் தான் இருந்தது. அந்த 126 நாடுகளிலே the prime democracy என்று சொல்லக்கூடிய கலப்படமில்லாத ஜனநாயகம் இந்த நாட்டிலே எத்தனை விழுக்காடு மக்களுக்கு உலகத்திலே கிடைத்தது என்றால் 4%, 4 விழுக்காட்டு மக்களுக்குத்தான் உண்மையான ஜனநாயகம் அரசியல் சாசன சட்டம் மூலம் கிடைத்திருக்கிறது. ஒரு அரசியல் சாசன சட்டம் உலகத்தினுடைய அரசியல் சாசன சட்டத்தினுடைய வயதை கணக்கிட்டு பார்த்தால் சராசரி வயது 17 ஆண்டுகள் தான். 17 ஆண்டுகளுக்கு மேல் பல அரசியல் சாசன சட்டங்கள் உயிர் வாழவில்லை. சில அரசியல் சாசன சட்டங்கள் பிறந்து முதலாவது பிறந்த நாளையே பார்க்கவில்லை. ஆனால் நம்முடைய அரசியல் சாசன சட்டம் 75 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறோம். இன்னும் 100 ஆண்டுகளை, 1000 ஆண்டுகளை இந்த அரசியல் சட்டம் வெற்றிகரமாக சந்திக்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு நாம் குழுமி இருக்கிறோம். அப்படி இந்த அரசியல் சட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன அடிப்படையான தேவை என்பதை பாபா டாக்டர் சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை சொல்லுகிறார். அதை மட்டும் நான் சொல்லி நான் நிறைவு சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிறார், 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்த அரசியல் சாசன சட்டம் நாட்டின் நடைமுறைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த தேசம் குடியரசாக அறிவிக்கப்பட்ட போது அவர் சொல்லுகிறார், from today India will wake up into a world of conflicts.
முரண்பாடுகள் உள்ள ஒரு சூழ்நிலையிலே இந்த தேசம் விழித்தெழப்போகிறது. Will be politically equal. நாம் எல்லோரும் அரசியல் ரீதியாக சமமானவர்களாக இருப்போம். Everybody will have one vote. எல்லோருக்கும் ஒரு வாக்குரிமை. அந்த வகையிலே எல்லோருக்கும் ஒரு வேல்யூ, ஒரு மதிப்பு. அது அரசியல் மதிப்பு. ஆனால் பொருளாதாரத்திலோ சமூகத்திலோ நமக்கு அதை போல சமமான மதிப்பு இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். Whether there will be political democracy, but will there be social and economic democracy என்று ஒரு கேள்வி வைக்கிறார். சோசியல் அண்ட் எக்கனாமிக் டெமோக்ரஸி, சமூக ஜனநாயகம் மற்றும் பொருளாதார ஜனநாயகம் இல்லை என்று சொன்னால் அரசியல் ஜனநாயகம் வெகு விரைவில் செயலிழந்துவிடும் என்று எச்சரிக்கிறார். அதற்கு அடிப்படையான கூறுகளை சொல்லுகிறார். இந்த ஜனநாயகம் செயல்படுவதற்கு மூன்று முக்கியமான கூறுகள்: சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். Liberty, equality and fraternity. இந்த மூன்றும் இருந்தால் ஒழிய இந்த சமத்துவமான சுதந்திரமான சமூக பொருளாதார ஜனநாயகம் என்பது சாத்தியப்படாது. அதைத்தான் தம்பி பிரிட்டோ அவர்கள் இதனுடைய முகப்புரையிலே சொன்னார். அந்த ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி. நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, லிபர்டி கிடைத்து விட்டது. ஆனால் ஈக்குவாலிட்டியும் ஃப்ரெட்டர்னிட்டியும், சமத்துவமும் சகோதரத்துவமும் கிடைத்திருக்கிறதா? நாம் இந்த நாட்டிலே எல்லோரும் சமமாக இருக்கிறோமா? இன்னும் எல்லோருக்கும் சமமான உரிமைகள் இருக்கிறதா? அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு இருக்கிற பொருளாதாரம் எப்படி இருக்கிறது? இந்த தேசத்தினுடைய அத்தனை பொருளாதாரமும் ஒரு விழுக்காடு மனிதர்கள் கையிலே இருப்பது எவ்வளவு பெரிய வருத்தத்துக்குரிய ஒன்று. இந்த நாட்டிலே இன்னும் 28 விழுக்காட்டு மக்கள் வறுமை கோட்டின் கீழே வாழுகிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய அநியாயம். இந்த நாட்டிலே மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு கிடைத்திருக்கிறது? இந்த நாட்டில் தீண்டாமை முற்றிலும் ஒழிந்து விட்டதா? இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்கிறோமா? ஏன் இத்தனை சாதிய வன்மம்? ஏன் இத்தனை மத கொடுமைகள், கொடூரங்கள்? 2-3 நாட்களாக நடக்கிற செய்திகள் நம்ம நெஞ்சையெல்லாம் பிளக்கின்றன. மணிப்பூரிலே இறந்து போன 3 வயது குழந்தையினுடைய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை படிக்கின்ற போது நாம் எல்லோரும் ஒரு நாகரிக நாட்டில்தான் வாழ்கிறோமா என்ற அச்சம் வருகிறது. அந்த 3 வயது குழந்தையினுடைய நெஞ்சிலும் தலையிலும் துப்பாக்கி குண்டுகள், அதன் நடு நெஞ்சில் துப்பாக்கியினுடைய பட் என்று சொல்லக்கூடிய பின்பகுதியை வைத்து அழுத்தி உடைத்ததாக அந்த காயங்கள் இருக்கின்றன. 3 வயது குழந்தை. இன்னைக்கு காலையிலே, நேற்றும் மூன்றாம் நாளும் சம்பால் என்ற உத்தரப்பிரதேச ஊரிலே நடந்த பெரிய துப்பாக்கி சூட்டிலே சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கானவர் காயப்பட்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா இடத்திலும் மதமும் சாதியும் நம்மை பிரித்திருக்கின்ற போது சகோதரத்துவம் எங்கே இருந்து வரும் என்கிற கேள்வி வருகிறது.
இந்த நாட்டினுடைய வருமானமும் வளமையும் ஒரு விழுக்காடு மக்களிடமே குவிந்திருக்கின்ற போது எங்கே சமத்துவம் வரும்? இந்த நாட்டு மக்கள் சாதியால் மதத்தால் பிரிந்திருக்கின்ற போது எங்கே இருந்து சகோதரத்துவம் வரும்? சமத்துவமும் சகோதரத்துவமும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய சுதந்திரம் எத்தனை நாள் இருக்கும் என்கிற கேள்விதான் இந்த நல்ல நாளில் நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய கேள்வி. இந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டு உரையாடல்களிலே பங்கு கொள்ளுகின்ற மாணவர்கள், அவர்களை வழிநடத்துகின்றவர்கள் இந்த ஒரு கேள்வியை நாம் நெஞ்சிலே தைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தேசம் என்றைக்கு கரு கொண்டதோ அன்றிலிருந்து நமக்கு அதிகாரம் கிடைக்கவில்லை. பல்லாண்டு காலமாக, பல நூற்றாண்டு காலமாக பல்வேறு மன்னர்கள், ஜமீன்தார்கள், இப்படி பல ஆண்ட வர்க்கத்தினரால் ஆளப்பட்ட மக்கள் தங்களுக்கான உரிமைகளை அற்றவர்களாய், அதிகாரம் இல்லாதவர்களாக வாழ்ந்தார்கள். முகலாய ஆட்சியிலே 1000 ஆண்டுகள் என்று சொல்கிறோம், வெள்ளைக்காரர் ஆட்சியிலே 250 ஆண்டுகள் என்று சொல்கிறோம். அதற்கு முன்னாலே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் நம்மை சார்ந்தவர்களை நம்மை அடிமைப்படுத்தி இருந்த நாட்கள் எல்லாம் உண்டு. நம் மக்கள் தம்மை அதிகாரக்கூடிய ஆளக்கூடிய அதிகாரத்தை நாம் பெற்று 75 ஆண்டுகள் தான் ஆகின்றன. இந்த 75 ஆண்டுகள் தான் இந்த தேசத்தை யார் ஆள வேண்டும், என் மாநிலத்தை யார் ஆள வேண்டும், என் ஊரில் யார் தலைவராக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய உரிமை இந்த நாட்டிலே 75 ஆண்டுகள் தான் நம் கைகளுக்கு கிடைத்திருக்கிறது. இதை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அதை பாதுகாப்பதற்கான ஒரே ஆயுதம்தான், நாம் தரித்துக் கொள்ள வேண்டிய ஒரே கவசம்தான் இந்திய அரசியல் சாசன சட்டம். ஆகவே அதனை நிறைவேற்றிய பெரிய பிதாமகர்களை நன்றியோடு நினைவு கூறுகின்ற இந்த நல்ல நேரத்தில் இந்த சட்டத்தை எதிர்காலத்திலும் பத்திரமாக பாதுகாத்து செல்ல வேண்டிய பயணத்திலே நாம் எல்லோரும் உறுதியாக நிற்க வேண்டிய அவசியத்தை உணர வேண்டும். அதற்காக இதை போன்ற நிகழ்வுகள் அவசியம். எனவே வானவில் நண்பர்களையும் அதை வழிநடத்துகின்ற தம்பி பிரிட்டோ போன்றவர்களையும் மனமாற பாராட்டுகிறேன். இந்த பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளில் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி உங்களோடு இணையக்கூடிய வாய்ப்பு எனக்கு தந்த வானவில் அமைப்பு நண்பர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.